நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் விஸ்வாவசு ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். முதல்ல இந்த புது வசந்தம் நேயர்களுக்கு, வீவ்ஸ் அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மொத்தம் முப்பது நாள் ஐப்பசி மாதம். இதனுடைய பலன்கள், இந்த ஐப்பசி மாதத்து கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு வந்து கடகத்தில் உச்சமடைகிறார். சஞ்சாரம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஐப்பசி நாலாம் தேதி சர்வ அமாவாசை திதி, ஐப்பசி பத்தொம்போது பௌர்ணமி திதி வருகிறதுங்க. அதை உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. இந்த ஐப்பசி மாத கிரகங்கள் இந்த துலா ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதனுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், முதல் பதினேழு நாள் ஐப்பசி பதினேழாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் கன்னியில் நீச்சம் பெறுகிறார். ஆனால் கன்னியின் அதிபதியான புத பகவான் துலாத்தில் இருக்கிறார். இது சூப்பர். அப்போது அந்த பதினேழு நாளும் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்குன்னா, சுக்கிரன் வந்து துலாத்துக்கே ஆட்சி பீடம் வந்து ஏறுகிறார். இப்போ ராசிநாதனுடைய நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த ஐப்பசி மாத கிரகங்கள் இந்த துலா ராசிக்கு அமக்கலமான ஒரு பலனை தரப்போகிறது. பாருங்க, உங்களுக்கு ஏழுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் துலாத்தில் பத்து நாள் இருக்கார். அதுக்கப்புறம் இருபது நாள் செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சி பீடம் ஏறி குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன் நல்ல நிலையில் இருப்பது மட்டுமல்ல, ஆட்சி நிலையில் இருப்பது மட்டுமல்ல, குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு. அடுத்தது பார்த்தேன்னு சொன்னால் உங்களுக்கு அஞ்சில் ராகு இருக்குது, சில மைனஸ் இருக்குங்க. பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும். மற்றபடி ஆறில் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பது விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. சனி பகவான் நல்ல பலனையே வாரி வழங்கக்கூடிய நிலை. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பகவான் உங்களுக்கு ம அதாவது கடகத்தில் உச்ச நிலை பெரு பெற்று இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், நாலாம் இடம் மாத்திருஸ்தானத்தை பார்க்கிறார். இது எல்லாமே மாபெரும் சிறப்புங்க. இந்த பதினொன்னுக்குடைய சூரியனும் கூட நீச்சமானாலும் நீச்ச பங்கம் பெறுவது என்பது அதுவும் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் அமக்கலமாக இருக்க போது சாதிக்க போறீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். கிரகங்கள் கையில் தாங்க எல்லாமே இருக்குது, நம்ம கையில் என்னங்க இருக்குது? காலம் கிரகங்கள் கையில். அப்போ பாருங்க, ராசிநாதன் ஆட்சி நிலை பெறுவதால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அது டெக்னீஷியனாக இருக்கலாம், சினிமா நடிகர் நடிகைகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நல்ல பிஸி ஷெட்யூல், நல்ல ஒரு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம். புதன் உச்சநிலை பெறுவது என்பது மிக சிறப்பு. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, கிரியேட்டிவிட்டி பண்ணக்கூடிய கதை கதாசிரியர்கள், கவிஞர்கள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு டைம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அச்சீவ் பண்ணக்கூடிய நிலை. அது மட்டும் இல்லை, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும், அதாவது ரெகக்னேஷன் கிடைக்கும், நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படின்னு. உங்களுக்கு இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை தனகாரகன் குரு பார்ப்பதால் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம். அது மட்டுமா, செவ்வாயை தனஸ்தானாதிபதி அங்கே தான் இருக்கார். அப்போது குடும்பத்தில் நல்ல பண வருவாய் கண்டிப்பாக வரப்போகுது. ஏன்னா பத்திலேயே குரு உச்சமான நிலையில் இருப்பதால், பதினொன்றுக்குடையவன் ராசியில் நீச்ச பங்கம் பெறுவதாலும் பொருளாதாரத்தில் அளவு கடந்த சுபிட்சம். அது மட்டுமல்ல, கேது பதினொன்னில் இருக்கார். ராகு கே கேதுக்கள் பதினோராம் இடத்தில் இருந்தால் அளப்பரிய பலன்களை பெறுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. பாருங்க, எதுவும் நெகட்டிவே கிடையாது, எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியாகவே இருக்கு. மற்றபடி கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். ஃபைனான்சியை தொழிலாக செய்ய வருக செய்ய செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு நேரம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, அதாவது வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும் அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வகையில் வரப்போகிறது. தொழில் உத்தியோகம் மட்டுமல்ல, பல ரீதியில் உங்களுக்கு பணம் வரு வரு வருகிறது என்று சொன்னால் அப்போ அதை செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். வீடு வாங்க, வீடு கட்ட, பிளாட்டு வாங்க, காலி மனை வாங்க, ஏதாவது பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக எடுத்து செய்வீங்க. அது சுப தன்மையில் முடிய போகிறது. பிள்ளைகளை வெளிநாடு வரைக்கும் சென்று கல்வி பயிலக்கூடிய ஒரு அம்சத்தை நீங்கள் ஏற்படுத்தி தருவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இருந்த போதிலும் ஐந்தில் ராகு பகவான் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். அவங்க படிக்கிற இடத்துல மற்ற பிள்ளைகளாலும் அல்லது இன்ஸ்டியூஷன் மூலம் ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய நிலை இருக்கும். மற்றபடி பூர்வீக சொத்துல யாராவது ஆட்டையை போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டு போங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆறில் சனி, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். மற்றபடி எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்களுக்கு ஏதாவது டிராவலிங் பண்ணும் பொழுது எச்சரிக்கையாக உங்கள் உடைமைகளை எடுத்து செல்லுங்கள். அல்லது உங்கள் உடைமைகள் திருட்டு நீங்களே தவற விடலாம், அல்லது திருடு போவதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. மற்றபடி தொழிலில் நீங்கள் வந்து ஒரு உன்னதமான ஒரு நிலையை அடையப் போகிறீர்கள். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சுபீட்சம். ஏன்னா தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. பண வரவும் வருது. குடும்பத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் ஏழுக்குடையவன் ஏழை பார்க்கிறார், ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். மற்றபடி உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள், கடைநிலை ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், ஆலய திருப்பணிகள் செய்யக்கூடியவர்கள், ஆலயங்களில் வழிபா அதாவது வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டம் இந்த ஐப்பசி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த துலா ராசி அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு மாதம். நினைச்சதை சாதிக்க போறீங்க. ஏன்னா மூணுக்குடையவன் உச்ச நிலை பெறுகிறார். நினைத்தது மட்டுமல்ல, நினைக்காத காரியங்கள் கூட கைகூடி வரப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.
நன்றி, வாழ்க வளமுடன்.